I Arul from DHRONA ACADEMY. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ குரூப் 4 எக்ஸாம் 2025ல் வருமா அல்லது 2026ல் வருமா, ஓகேங்களா? ஸோ அப்படின்ற ஒரு டவுட் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே வந்திருக்கு. ஸோ காலையில் வந்து நான் ஒரு வீடியோ பதிவு போட்டிருந்தேன், சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பதிவு போடுறதுக்கு காரணமே அந்த காலையில் போட்ட அந்த வீடியோ பதிவு தான், சரிங்களா? காலையில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ பதிவில் இந்த 80 நாட்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமான நாட்கள். ஸோ குரூப் 2 தேர்வுக்கு படிக்கிறவங்க கரெக்டாக அந்த 80 நாட்கள் வந்து சரியாக செலவிடுங்கிறத நான் சொல்லியிருந்தேன். ஸோ குரூப் 4 எக்ஸாம் அடுத்து எப்போ வரும் அப்படின்றத பற்றி நான் ஒரு குழு கொடுத்துருந்தேன், சரிங்களா? ஸோ அதை பார்த்து நிறைய பேர் வந்து மெசேஜ் என்ன பண்ணியிருந்தீங்க அப்படின்னா, சார் அடுத்த வருஷம் அப்போ குரூப் 4 வருமா வராதா, எந்த வருஷம் வரும், அடுத்த 2025 வருமா இல்லை 2026ல் வருமா, இன்னும் 2 வருஷம் நடக்காதா? ஏன்னா நான் வந்து ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன், 2022 நடத்துனாங்க, அடுத்து 2020 நடத்துனாங்க, அப்போனா 26ல் தான் வருமான்ற மாதிரி நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்குண்டான வீடியோ பதிவு. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம போட்ட நேரமானு தெரில, தமிழக அரசு, ஓகேவா? ஸோ சட்டசபையில் வந்து தமிழக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களும் வந்து பார்த்திங்கன்னா அந்த 110 விதியின் கீழே வந்து அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய அந்த கிட்டத்தட்ட வந்து 2026 ஜனவரி மாதத்துக்குள்ளே தமிழக அரசு இருக்கக்கூடிய அந்த 75,000 பணியிடங்கள் வந்து நிரப்பப்படும். ஓகே, அடுத்த 75,000 காலி பணியிடங்கள் நிரப்பப்படுன்ற மாதிரி ஒரு அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காரு. ஸோ அதன் அடிப்படையில் வந்து டிஎன்பிஎஸ்சிலும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது, சரியா? டிஎன்பிஎஸ்சிலும் வந்து பார்த்தீங்கன்னா வேகன்சி வந்து நிறைய இருக்குது. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது கண்டிப்பாக 2025ல் குரூப் 4 எக்ஸாம் வரப்போகுது, ஓகேங்களா? ஸோ 2025ல் கண்டிப்பாக வந்து குரூப் 4 எக்ஸாம் வரும். ஏன் அப்படின்னா கடந்த முறை நடந்த மாதிரியே இந்த முறை நடக்குன்றது நம்ம வந்து சொல்ல முடியாது, ஓகே? அதனால் யாரும் பயப்படாதீங்க. 2025ல் குரூப் 4 எக்ஸாம் இருக்குது, ஓகேங்களா? ஸோ அப்போ அப்படின்னும் போது ஒரு ப்ரிடிக்ஷன், இது வரைக்கும் எக்ஸாம் நடந்த ஒரு கான்செப்ட் பார்த்தீங்கன்னா 1.5 இயர்ஸ் இருக்கும்பா. ஓகே, அந்த எக்ஸாமுக்கு உண்டான இடைவெளி வந்து ஒரு 1.5 இயர்ஸ் இருக்குன்னு வச்சுக்கலாமே. இப்போ ஜூன் மாதம் நடக்குதா, ஸோ அடுத்த எக்ஸாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு அக்டோபர் மந்த் அந்த மாதிரி. அதாவது என்ன அப்படின்னா நோட்டிஃபிகேஷன்லாம், ஏன்னா இந்த கவுன்சிலிங்லாம் முடிகிறதுக்கு இப்போ குரூப் 4 ஜூன் மாதம் நடக்குதுங்களா, ஸோ டிசம்பர் ஜனவரி பிப்ரவரிக்குள்ளே இதுக்குண்டான ப்ராசஸ்லாம் முடியுதுன்னு வச்சுக்கலாமே. ஸோ அப்போ மார்ச் ஏப்ரல் மே இந்த 3 மாதம் நோட்டிஃபிகேஷன் வரா மாதிரி வந்து இப்போ எப்படி வந்து ஒரு 4 மாதம் டைம் கொடுத்தாங்களோ அந்த மாதிரி கொடுக்கலாம். இல்லை குரூப் 2 மாதிரி 80 நாள் 90 நாளும் கொடுக்கலாம். சரி, அது டிஎன்பிஎஸ்சியோட விஷயம் தான். ஏன்னா நம்ம எல்லாமே சொல்கிறது எல்லாமே யூகங்கள் தான். உடனே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளும் கீழே வந்து கமெண்ட்டில் வந்து அதாவது என்ன அப்படின்னா அந்த புரிதல் இல்லாதவங்க எல்லாரும் பண்ண மாட்டாங்க. ஒரு சில புரிதல் இல்லாமல் சார் எதுக்காக நம்ம எதுக்காக சொல்லணுன்ற புரிதல் இல்லாமல் உங்களுக்கு முதலே தெரியுமா, ஓகேவா, இப்படி வந்து டிஎன்பிஎஸ்சி உங்ககிட்ட சொன்னாங்களா, ஓகேவா அப்படின்ற மாதிரி வந்து கேட்டு கிடப்பாங்க, சரியா? ஸோ அவங்கள பற்றி நம்ம கண்டுக்க போகிறது இல்லை. ஏன் இதை நான் சொல்ல வரேன் அப்படின்னா, அடுத்த வருஷம் கண்டிப்பாக குரூப் 4 எக்ஸாம் ஆனது இருக்க போகுது. இப்போ நம்ம வந்து ஒரு 1 இயரை வந்து 2 பார்ட்டாக பிரிச்சுன்னா first half second half. So June மந்த்துக்கு அப்புறம் எக்ஸாம் இருக்கலாம், ஓகேவா? மேபி அதான் சொன்ன பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட்டு செப்டம்பர் அக்டோபர் அந்த மாதிரியான டேட்டில் தான் இருக்கும். ரொம்ப எண்டுலேயும் போகாது, ரொம்ப பிகினும் வராது, ஓகேவா? ஸோ எப்படி பார்த்தாலுமே இன்னும் ஒரு வருஷம் இருக்குது.
ஓகே, நீங்கள் இன்னிலேருந்து கனெக்ட் பண்ணால் கூட இன்னும் ஒரு வருஷம் இருக்குது. ஸோ இந்த ஒரு வருஷம் இந்த குரூப் 4 எக்ஸாமுக்குன்னு உட்காந்து படிக்கிறவங்க இன்னிலேருந்து உங்களுடைய படிப்பை ஸ்டார்ட் பண்ணால் கூட போதும். சரியா? ஸோ இப்போ ஆல்ரெடி குரூப் 4 எழுதிருப்பீங்க, ஒரு 2 வாரம் 3 வாரம் ரெஸ்ட் எடுத்தீங்களா போதும். இதுக்கப்புறம் குரூப் 4 எக்ஸாம் உட்காந்து ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ அதை வந்து எப்படி நீங்கள் ப்ராப்பராக பண்ணலான்றதை பற்றின விஷயங்களை யோசிச்சு பண்ணுங்கள். சரிங்களா? ஏன் அப்படின்னா அப்படியே நீங்கள் வந்து இருக்கிறத விட அடுத்தடுத்த தேர்வுக்கு படிக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். ஸோ அதுக்கு வந்து அதை மெய்ப்பிக்கும் விதமாக கவர்மெண்ட்டே சொல்லிட்டாங்க. சரியா? இதை நான் சொன்னதே சொல்லாதீங்க, கவர்மெண்ட் தான் சொல்லியிருக்காங்க உடனே. சரிங்களா? ஸோ விதி 110 கீழே வந்து பார்த்திங்கன்னா 75,000 பயணங்கள் நிரப்பப்படும். அதில் நம்ம தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வு நடத்த போகிறாங்க. ஓகேவா? ஸோ அதிலையுமே ஒரு குறிப்பிட்ட வேகன்சின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த வேகன்சியை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பேஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக அதில் குரூப் 4 எக்ஸாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதிகமான வேக்கண்ட்டும் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரியா? ஏன்னா நிறைய ரிட்டையர்மெண்ட்லாம் வந்து இருக்குன்றதுனால 2025 நிறைய ரிட்டையர்மெண்ட் இருக்குது. ஸோ அதனால் வந்து அதிகமான வேக்கண்ட் வந்து வரதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதனால் தைரியமாக நம்பிக்கையோடு உட்காந்து படிங்க. இந்த குரூப் 4 படித்து ஃபீல் பண்ணதை விட இன்னும் ஒரு வருஷம் இருக்குது. இந்த ஒரு வருஷத்தை நீங்கள் எப்படி உங்களை தயார்படுத்துறீங்களோ, ஓகே சார், அதுக்குள்ளே சிலபஸ் மாறிடுமா, அது மாறிடுமா, இதுமா, அதை பற்றி யோசிக்காதீங்க. ஓகே, முதல்ல உட்காந்து படிங்க. ஓகேவா? ஸோ இன்னும் 1 இயர் இருக்குது. ஓகே, அந்த 1 இயருக்கு மேலே தான் வருன்றது நல்லாவே தெரியும். முழுசாக ஒரு வருஷம் இருக்குது. அப்போ அந்த ஒரு வருஷத்தை குரூப் 4 தேர்வுக்கு நீங்கள் உட்காஞ்சி செலவிட்டிங்க அப்படின்னா அடுத்து அது அந்த ஒரு வருஷமாக இருக்கலாம், ஓகே, 1.25 வருஷமாக இருக்கலாம், இல்லை அதை தாண்டி ஒரு மாதம் 2 மாதம் தள்ளி கூட போகலாம். சரிங்களா? ஸோ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து இது வரைக்கும் நடந்த தேர்வு வச்சு நம்ம பார்க்கும்போது ஒவ்வொரு குரூப் 4 தேர்வுக்குமே 1.5 வருஷம் கிட்ட கேப் கொடுக்குறாங்க. அப்படின்னும் போது செப்டம்பர் அக்டோபர் போன்ற மாதங்களில் அடுத்த வருஷம் எக்ஸாம் நடக்கும். நோட்டிஃபிகேஷன் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா மே மாதம் ஜூன் மாதமே வந்துடலாம். Okay, May, April, May, June இதுக்குள்ளே வந்து நோட்டிஃபிகேஷன் கண்டிப்பாக வந்துடும். எக்ஸாம் ஆனது கண்டிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா அக்டோபருக்குள்ளே நடத்திடுவாங்க. சரிங்களா? ஸோ இது எல்லாமே ஒரு ப்ரிடிக்ஷன் தான். நல்லா கவனிச்சிங்க. இது எல்லாமே சொல்கிறதுக்கும் நீங்கள் படிக்கணுன்ற நோக்கு தான் கொடுக்குறோம். ஓகேவா? ஸோ அதனால் இதை வந்து ஒரு டார்கெட்டாக வச்சு படிங்க. அடுத்த ஒரு வருஷத்தில் எக்ஸாம் நடக்க போகுது, அப்போ அதுக்கு நம்ம பிளான் போட்டு படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போவே உங்களுடைய பிளானை போட்டு படிக்க ஆரம்பிங்க. சரிங்களா? இதில் எந்த விதமான தயக்கமும் வேண்டாம் உங்களுக்கு. சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் இந்த குரூப் 4, ஏன்னா காலைல ஒரு வீடியோ போட்டோம், நல்ல வேளை வந்து கவர்மெண்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டாங்க. சரி, அது ஒரு நல்ல விஷயமா போச்சு. ஏன்னா அது அந்த அந்த ஒரு வேவ்லேருந்து கரெக்டாக வந்துகிட்டே இருக்கும். சரிங்களா? ஸோ அடுத்தடுத்த விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஏன்னா நம்ம அடுத்து என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டே இருப்போம். யோசிச்சு ஒரு 10 நாளுக்குள்ளே பார்த்தோன்னா அதுக்குண்டான ரிசல்ட் நமக்கு கிடச்சிரும். ஓகேவா? அதுதான் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு ப்ளஸ். ஓகேவா? அது டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆனால் உரித்தான ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, அது எந்த ஒருன்றது உங்களுக்கு தான் தெரியும். சரியா? சரி, ஓகேப்பா. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 4க்கு தயாராகிறங்க, நம்பிக்கையாக படிங்க. அடுத்த வருஷம் குரூப் 4 கண்டிப்பாக வரும் அப்படின்ற எண்ணத்தோடு உட்காந்து உங்களோட ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணுங்கள், படிங்க. ஒரு வருஷம் முழுசாக இருக்குது. இந்த ஒரு வருஷத்தை நீங்கள் செயல்படுத்த பொறுத்து தான் அடுத்தடுத்த வருஷங்கள் உங்களுடைய அரசு வேலையுடைய கனவை நனவாக்கக்கூடிய வருஷம் மாற்றாது இந்த ஒரு வருஷத்தில் தெரிஞ்சிடும். சரிங்களா? ஸோ அதனால் நேரத்தை வீணடிக்காமல் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். Thank you.